நம்ம காலையில் எழுந்ததும் உணவாக எது எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுல பல பேருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இது பிரேக்ஃபாஸ்ட் பற்றின விஷயம் இல்லை, நம்ம எழுந்த உடனே சாப்பிடக்கூடிய உணவு பற்றினது தான். நம்ம காலையில் எழுந்த உடனே டீ குடிக்கலாமா, காஃபி குடிக்கலாமா, அல்லது பழங்கள் எடுத்துக்கலாமா, இல்லை பழ ஜூஸ் குடிக்கலாமா அப்படின்னு பல பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கலாம். நம்ம சிம்பிளாக எந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாம் இந்த வீடியோவில் மிகச் சுருக்கமாக பார்க்கலாம். நான் ஒரு பெஸ்ட்டான அஞ்சு உணவு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் எல்லா ஏஜ் கேட்டகரி உள்ளவங்களுக்கும் இதை தாராளமாக பின்பற்றலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சொல்லக்கூடிய இந்த உணவில் எது உங்கள் உடலுக்கு ஒத்து போகுதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம ஒரு நாளைக்கு மூணு வேளையை சாப்பிட்றோம். ஆனால் காலையில் எழுந்த உடனே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முந்தி என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத கவனிக்க மிஸ் பண்ணிடுறோம். காலையில் எழுந்ததும் எந்த உணவை நம்ம முதல்ல சாப்பிட்றோமோ அதுதான் உண்மையான பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா நம்ம இரவு முழுவதும் உணவு சாப்பிடாம இருந்து காலையில் அந்த உணவை உட்கொள்ளாமைய பிரேக் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இதுதான் உண்மையான பிரேக்ஃபாஸ்ட். இந்த முதல் உணவை என்ன சாப்பிடலாம் அப்படிங்கிறதுல பல பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். இதில் எது மிகச்சிறந்த உணவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, அவசர வாழ்க்கையில் காலையிலேயே ஏர்லி மார்னிங் வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே ஜிம்முக்கு போகிறவங்க அல்லது வாக்கிங் போகிறவங்க அதிகாலையில் அவங்களால உணவு சமைத்து சாப்பிடக்கூடிய வசதி இருக்காது. வெளியிலேயும் நமக்கு கரெக்டாக உணவு கிடைக்க வாய்ப்பு குறைவு தான். இந்த மாதிரியானவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த ஐந்து வகையான உணவுகளில் ஏதாவது ஒரு உணவை நீங்கள் காலையில் டெய்லி எடுத்துக்கலாம். நம்ம பார்க்க இருக்கிற உணவுகளில் காலையில் எழுந்ததும் முதல் உணவாக அதிக நார்ச்சத்தும் விட்டமின் ஏவும் இருக்கக்கூடிய பப்பாளியை நீங்கள் எடுக்கலாம். ஒரு பெரிய பவுல் நிறைய நீங்கள் இந்த பப்பாளி எடுக்கும் பொழுது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் வரைக்கும் நமக்கு பசி எடுக்காமலும் அதிக எனர்ஜி தரக்கூடியதாகவும் இருக்குது. வாக்கிங் போகிறவங்க, காலையில் ஜிம்முக்கு போகிறவங்க இவங்க எல்லாம் காலையில் ஒரு பெரிய பப்பாளி பழம் பீஸை சாப்பிட்டுட்டு போகலாம். இரண்டாவதாக நீங்கள் ஊற வைத்த பாதாம் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு இரவு நேரத்தில் ஊற வைத்த பாதாம் நீங்கள் காலையில் அதனோட தோலை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னா நமக்கு தேவையான புரதம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அல்லது வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எனர்ஜியும் கொடுக்குது. இந்த ஊற வைத்த பாதாம் சாப்பிடும் பொழுது உங்களுடைய மெட்டபாலிசத்தை இது பூஸ்ட் பண்ணுறதாகவும் இருக்குது. இதில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ரொம்ப அதிகம். நீங்கள் பாதாம் மட்டும்தான் ஊற வச்சு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பச்சை பயிறு, கொண்டை கடலை இதெல்லாம் ஒரு கைப்பிடி அளவு ஊற வைத்து சாப்பிடும் பொழுது பாதத்தில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் போன்று இதுலேயும் கிடைக்குது. வாயு தொல்லை இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கூடாம பார்த்துக்கோங்க. மூன்றாவதா எனக்கு மிகவும் பிடித்த பழைய சாதம். நம்ம வயிறு இரவு முழுவதும் காலியாக இருக்கு. ப்ரோபயோட்டிக்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகள் இதில் அதிகம் இருக்கிறதுனால குடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியா காலையிலேயே நம்ம முதல் உணவாக எடுக்கும் பொழுது நமக்கு கிடைக்கப்பெறுது. ஸோ இதனால நம்ம நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
உங்களுக்கு பாதாம் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பழைய சாதத்தை சாப்பிடுவாங்க. நான்காவதாக முளை கட்டிய தானிய கூட்டு வகை எடுக்கலாம். எல்லா சிறுதானியங்களையும் முளை கட்ட வைத்து ஒரு கைப்பிடி அளவு தினமும் எடுக்கும் பொழுது அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது. அதாவது கம்பு, ராகி, பாசிப்பயிறு, கொண்டக்கடலை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் முளை கட்ட வைத்து அதை நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வரலாம். இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது காலையில் ஒர்க் அவுட் போகக்கூடியவங்களுக்கு பயங்கர எனர்ஜியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது நரம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து நரம்பு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் இந்த கூட்டு தானிய ஸ்ப்ரவுட்டை நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியையும் பலனையும் இது கொடுக்கும். கடைசியாக நம்முடைய உணவு தேர்வு என்ன அப்படின்னா, குறிப்பாக இளைஞர்களுக்கு, வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு அதிக எனர்ஜி தேவைப்படக்கூடியவங்களுக்கான ஒரு சூப்பர் ஃபுட்டு தான். இதில் ஒரு பொருள் மட்டும் இருக்க போகிறது இல்லை, இது ஒரு மிக்ஸ்டு பவர் பூஸ்டர் ரெசிபி. இதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தோம்னா, நாலு காய்ந்த பேரித்தம்பழம், அப்புறமா நாலு காய்ந்த அத்திப்பழம், அப்புறமா சிறிதளவு விதைகள். விதைகள் அப்படின்னு சொன்னால் சியா சீட் எடுத்துக்கலாம். சியா சீட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா சப்ஜா விதை இருக்குல்ல, அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறமா இதோட சேர்த்து ஃப்ளாக்ஸ் சீட் இருக்குல்ல, அதையும் ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மூன்று பொருள், அதாவது நாலு காய்ந்த பேரித்தம்பழம், நாலு அத்திப்பழம், அப்புறமா இந்த சீட் வகையில் ஒரு டீஸ்பூன், இதை நீங்கள் இரவு தண்ணீரில் ஊற வைத்து காலையில் ஊற வைத்த தண்ணியை வடிகட்டிருங்க. தேன் சேர்த்து மிக்சியில் நல்லா அடித்து ஜூஸ் மாதிரி நீங்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கிறவங்க, நரம்பு பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இது மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்குது. ஓகே மக்களே, அப்போ இனி காலையில் எழுந்த உடனே எந்த மாதிரி உணவு எடுக்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இனி இருக்காது அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஐந்து உணவுகளில் உங்களுக்கு எது கன்வைனாக இருக்குமோ அந்த உணவை நீங்கள் எடுத்துட்டு வாங்க. இல்லை இந்த ஐந்து உணவையும் நீங்கள் ஒரு மாடுலேஷனில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உணவாக எடுத்துக்கூட வரலாம். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது நாள் முழுவதும் உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியோடும் இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய DAILY HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.